தமிழா தமிழா புறப்படு தமிழா, தமிழா தமிழா காத்திடு தமிழா.
இந்த கவன என்னோட கோஷம் அப்படிங்கிறதுனா ரொம்ப மகிழ்ச்சி. இனியவர்கள் மாநகர் சென்னையிலே மகத்தானிலே இயங்குகிற இந்த சமண தொன்மங்கள் மட்டுமின்றி இயற்கைக்கு ஏற்படுகிற பேரிடர்களை பல்லுயிர் பாதுகாப்பு மண்டலம் அழிவுபடுகிற அந்த சூழலில் இருந்து காக்க வேண்டும் என்கிற உணர்வோடு இங்கே வருகை தந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கத்துடன் கோஷத்தை தொடங்குகிறேன். பாதுகாப்போம், பாதுகாப்போம். சங்க காலத்திற்கும் முற்பட்ட சமண தடயங்களை சாதி மத பேதமின்றி சரித்திர புகழ் வாய்ந்த வரலாற்று சின்னங்களை, சரித்திர புகழ் வாய்ந்த அரிட்டாப்பட்டி மாங்குளம் சின்னங்களை, வரலாற்று புலமை வாய்ந்த அரிட்டாப்பட்டி மாங்குளம் சமண தடயங்களை ரத்து செய்க, ரத்து செய்க. அரிட்டாப்பட்டி மாங்குளம் டங்ஸ்டன் ஏலத்தை, வரலாற்று சின்னங்களை பாதுகாக்கும் தமிழக மக்கள். இல்லற வாழ்வில் எளிமையை கற்றுத்தந்த சமணம், இல்லற வாழ்வில் எளிமையை கற்றுத்தந்த சமணம். எல்லா உயிர்களையும் நம் உயிர் போல், எல்லா உயிர்களையும் நம் உயிர் போல். கொல்லாமை கள்ளாமை பொய்யாமை நெறிபோற்றி, கொல்லாமை கள்ளாமை பொய்யாமை நெறிபோற்றி. கோபம் குரோதம் பொறாமை எண்ணங்கள் இன்றி, கோபம் குரோதம் பொறாமை எண்ணங்கள் இன்றி அன்பையும் அகிம்சையையும் தேசமெங்கும், அன்பையும் அகிம்சையையும் தேசமெங்கும்
பரப்பிடுவோம், பரப்பிடுவோம்.
தமிழா தமிழா புறப்படு தமிழா, தமிழா தமிழா காத்திடு தமிழா. பாரத நல் தேசத்தின் பழந்தமிழை காத்திட, பல்லாயிரம் ஆண்டு கால படுகைகளை காத்திட, பல்லுயிர்களின் வாழ்விடம் காக்க நீயும் வந்திடு. காத்திடுவோம் என்ற செய்தி கல்வெட்டாய் இருக்குது, அரிட்டாபட்டி அடிக்குது, போராடி துடிக்குது, தமிழா தமிழா புறப்படு தமிழா, தமிழா தமிழா காத்திடு தமிழா. குடைவரை கோவிலும் பொங்கி ஓடும் சுனைகளும் ஏரி குளம் காத்திட நீயும் புறப்படு. வள்ளுவன் சொன்ன ஆதி பகவன் அழகை மேனி காத்திட, ஏற்ற தாழ்வு இல்லாமல் கல்வி தந்த மலையை காக்க தமிழா தமிழா புறப்படு தமிழா, தமிழா தமிழா காத்திடு தமிழா. சிறு உயிரை கூட சமமாக பார்த்த சமணர் வாழ்ந்த மலையடா, நம் பாட்டந்தானே அவனடா. புறப்படு பொங்கி எழுந்து நீயும் புறப்படு, நம் குலதெய்வம் ஆன மலை காத்திட நீயும் புறப்படு. இவன் அழித்த மலைகள் ஆயிரம் அழிக்க இன்னும் துடிக்கிறான். தமிழன் வரலாற்றை அழிக்கவே புதிய ரூபம் எடுக்கிறான். புரிந்திடு தமிழா புறப்படு தமிழா, நம் முன்னோர்கள் வாழ்விடத்தை முறையாக காத்திடவே ஒற்றுமையாய் புறப்படு. பொங்கி எழுந்து நீயும் புறப்படு. தமிழா தமிழா புறப்படு தமிழா, தமிழா தமிழா காத்திடு தமிழா.